ஆயத்தப்பட்டவர்கள் தான் அந்த நிலைக்கு போகிறார்கள். கர்த்தரோடு கூட அரசாளுகை செய்ய வரவும் போகிறார்கள். அப்படி என்றால் இந்த கூட்டத்தில் நாமும் பங்கு பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட 1000 வருட அரசாட்சியில் பங்கு பெறும் வாய்ப்பு. இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கும் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கும் ஆயத்தப்படுகிற ஜனங்களாய் இருக்கிறார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம். கர்த்தரின் பண்டிகைகளான 7 பண்டிகைகளும் கர்த்தரால் கர்த்தரின் பண்டிகைகள் என்று சொல்லி இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பண்டிகை இஸ்ரவேலர்களோடு இருந்த அந்நியரும் அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நித்திய கட்டளை என்றும் இதே அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்திற்கு சொந்தமானவர்கள், கர்த்தருடைய வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், கர்த்தருடைய வேதத்தில் இருக்கிற இந்த பண்டிகை ஆசரிப்புகளும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதே. ஆனாலும் இந்த பண்டிகை ஆசரிப்புகள் மாம்சத்தின்படி நாம் நிறைவேற்ற தேவையில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட்டார். ஆவியின்படி இந்த பண்டிகைகளை நாம் அனுசரிக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த பண்டிகை நாட்களில் கர்த்தர் குறிப்பிட்டபடி நாம் கர்த்தரை தேடி நம்மை தாழ்த்தி மனம் திரும்பி பாவத்தை விட்டு விலகி கர்த்தருக்கு ஆராதனை செய்து வேதத்தை தியானித்து சபை கூடி வந்து கர்த்தருக்கு பரிசுத்தமான ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருடைய பண்டிகைகளும் அதன் பொருள்களையும் நினைவு கூற வேண்டும். கூடார பண்டிகை என்பது 1000 வருட அரசாட்சி இனி வரப்போகிற காலத்தை குறிக்கிறதா இருக்கிறது. அந்த 1000 வருட அரசாட்சியில் பங்கு பெற வேண்டும் ஆண்டவரே என்று நாம் ஜெபித்து அதற்கேற்ற ஆயத்தத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய காலமாக இது இருக்கிறது. கூடார பண்டிகையின் நினைவு கூறுதல் அதற்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பண்டிகை ஆசரிப்புகள் எல்லாமே நாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செயல்களை நாம் நினைவு கூறும்படியாக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது, மனிதனை ஆளும்படியாக. இதற்கு பின்பு அடுத்து வருகிற 3 பண்டிகைகளும் 7ஆம் மாதத்தில் குறிப்பிடப்படுகிறது. இஸ்ரவேலரின் கணக்குப்படி 7ஆம் மாதத்தில் 1ஆம் தேதி எக்கால பண்டிகை. இது எடுத்துக்கொள்ளப்படுதல் இந்த நாளில் நடக்கப் போகிறது. அதை குறிக்கிற பண்டிகையாய் இருக்கிறது. இது இனிதான் நடக்கும். பாவ நிவாரண பண்டிகை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு இந்த பூமியில் நடக்கிற காலமாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிற காலமாய் இருக்கிறது. இது பாவ நிவாரண பண்டிகையை குறிக்கிறது. கூடார பண்டிகை என்பது 1000 வருட அரசாட்சியை குறிக்கிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரோடு சேர்ந்து வருகிற பரிசுத்தவான்களும் இந்த பூமியில் ஆளுகை செய்ய போகிறார்கள். இப்படி இந்த 7 பண்டிகைகளும் கொண்டாட போகிறோம். இதை ஒவ்வொரு வருடமும் நாம் கொண்டாடுகிறோம். இது அப்படியே நிறைவேறி கொண்டு இருக்கிறது, இனியும் நிறைவேறப் போகிறது. கூடார பண்டிகை 1000 வருட அரசாட்சியை குறிக்கிறது என்பதை தியானித்தோம். 1000 வருட அரசாட்சி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரோடு கூட வருகிற பரிசுத்தவான்களும் இந்த பூமியில் ஆளுகை செய்வதை குறிக்கிறது. அந்த பரிசுத்தவான்கள் இரத்த சாட்சிகளும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் என்று தியானித்தோம். இவர்கள் இந்த 2 விதமான ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் இந்த பூமியில் அவர்கள் வாழும் போதே பரிசுத்தவான்களாய் ஆக்கப்பட்டவர்கள். இவர்கள் இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கும் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கும் ஆயத்தப்படுகிற ஜனங்களாய் இருக்கிறார்கள். ஆயத்தப்பட்டவர்கள் தான் அந்த நிலைக்கு போகிறார்கள். கர்த்தரோடு கூட அரசாளுகை செய்ய வரவும் போகிறார்கள். அப்படி என்றால் இந்த கூட்டத்தில் நாமும் பங்கு பெற வாய்ப்பு இருக்கிறது. நாமும் நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தவான்களாய் மாறும்போது இந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட 1000 வருட அரசாட்சியில் பங்கு பெறும் வாய்ப்பு. ஏனென்றால் அதற்கு பின்பு மரணமும் இல்லை. அது நித்திய நித்தியமாக கர்த்தரோடு நாம் இருக்க போகிறோம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுகிறவர்கள் யார் என்றால் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே. ஒருவேளை நாமும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட அழைப்பை நாம் பெற்று நாம் பரிசுத்தமாய் வாழும் போது அது நமக்கு சொல்லப்படும். நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டு நம்மை பரிசுத்தவான்களாக மாற்றுவார். சரி, இதை குறித்து எப்படி நாம் ஆயத்தப்படுவது என்பதை குறித்து தியானிப்போம். பரிசுத்தவான்களாய் மாறுவதற்கு முதலில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால், குழந்தை பிறக்கும் போது தாய் தகப்பன் அந்த குடும்ப சூழ்நிலையில் உள்ள நன்மை தீமைகளோடு அந்த துர்க்குணங்களும் இருக்கும், நற்குணங்களும் இருக்கும். அதோடுதான் குழந்தை பிறக்கும். வளரும் போது நற்குணம் தீய குணம் இரண்டையும் கற்றுக்கொள்ளும். வளர்ந்து படித்து எல்லா சமுதாயத்தோடு கலக்கும் போது நன்மை தீமை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் இடம் கொடுக்கும் போது, அவரை நாம் மனதார ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய ரத்தம் நம்ம மேல் தெளிக்கப்படும். அப்பொழுது நம் ஆவியில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நமக்கு போதனைகள் தொடங்கும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வேத வசனங்கள் நமக்கு போதிக்கப்படும். நாமும் வேத தியானமும் ஜெபமும் தொடர்ந்து செய்து வரும்போது நம்முடைய இருதயத்தில் உள்ள துர்க்குணங்கள் நீங்கும்படியாக வேத வசனத்தின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாகவும் அபிஷேகத்தின் மூலமாகவும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நம் இருதயங்களை சுத்திகரிப்பார். அவர் தண்ணீரை போல வந்து நம் இருதயத்தை சுத்திகரிப்பார். அப்படி நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்படும் போது ஒவ்வொரு நிலையிலும் நாம் சுத்திகரிக்கப்படுவோம். அப்படி நம்முடைய மாம்ச சிந்தைகள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் இவ்வுலக வாழ்க்கையை வெறுத்து அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலகி பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அது சற்று கடினமான பாதையாக இருக்கும். உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள் எல்லாம் வரும். அந்த உலக இன்பங்களோடு வாழ்வது சுலபமாக தோன்றும். ஆனால் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் நாம் பரிசுத்தவான்களாகவும் முடியாது, கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் பங்கு பெறவும் முடியாது. அதனால் நாம் நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்க்கையில் வந்து ஆளுகை செய்வார். நம் அனுமதி இல்லாமல் அவர் நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார். நாமே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தாவே எனக்குள் வாரும் என்று அழைக்க வேண்டும். என்னை சுத்திகரியும் என்று ஒப்பு கொடுக்க வேண்டும். என் தீமைய சுபாவங்களை என்னை விட்டு அகற்றும், நற்குணங்களால் என்னை நிரப்பும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம் வாழ்க்கையில் குறுக்கிட்டு நம்மை சுத்திகரிப்பார், போதனைகளை தருவார். சில விஷயங்களை நாம் மனதார் ஏற்றுக்கொண்டு திருந்தி விடுவோம். ஆனாலும் முழுமையாக நம்மால் திருந்த முடியாது. மாம்சம், இவ்வுலக இச்சைகள் நம்மை இழுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தர் சில பாடுகளையும் உபத்திரவங்களையும் நமக்கு அனுமதிப்பார். சாதாரணமாக துணி துவைக்கும் போது நாம் துணியை சோப்பிட்டு துவைப்போம். அப்படி துவைத்து அலசும் போது சில நேரங்களில் துணியில் இருக்கிற அதிகப்படியான அழுக்குகள் போகாது, கரைகள் போகாது. அப்பொழுது அதை நாம் அடித்து மிகவும் கஷ்டப்படுத்தி அதை எடுத்து சுத்திகரிப்போம். இப்படி கஷ்டப்படுத்தி அந்த துணியை அடித்து துவைத்து பின்பு அதை சுத்திகரிப்பது போல நாம் நம் இச்சைகளை விட்டு வெளிவர முடியாத நிலையில் இருக்கும் போது மனம் திரும்ப விரும்புவோம். ஆனால் நாம் அதை விட்டு விலக முடியாது, உலக காரியங்களை விட்டு விலக முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையில் குறுக்கிட்டு நமக்கு போதித்து வழி நடத்தி அவர் சொல்லுவார், இந்த காரியங்கள் உனக்கு வரப்போகிறது. தீர்க்க தரிசனங்களை தருவார் நம் தேவன். நமக்கு உபத்திரவங்களை அனுமதிப்பார். அதை மனதார நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
துணி எப்படி நாம் கஷ்டப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ளும் போது அது சுத்திகரிக்கப்படுகிறதோ, அதே போல நாமும் கர்த்தர் நமக்கு தருகிற உபத்திரவங்களை மனதார் ஏற்றுக்கொண்டு, கர்த்தாவே என்னை காப்பாற்றும், என்னை சுத்திகரியும் என்று ஒப்பு கொடுக்க வேண்டும். உபத்திரவங்களை நாம் கேட்டே பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்யும் போது நாம் அந்த உபத்திரவ காலத்தில் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை காப்பார். நான் அது வியாதியா இருக்கலாம், பிரச்சனைகளா இருக்கலாம், சண்டைகளாக இருக்கலாம், எல்லா விதத்திலும் இருக்கலாம். ஆனாலும் அந்த துன்பங்கள் பாடுள்ளதா இருக்கும், நம் ஜீவனை போய்விடும் என்று நினைக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒன்றுமே ஆகாது. ஏனென்றால் நம் ஆண்டவர் நம்மை சுத்திகரிப்பதற்காக தான் அதை அனுமதித்திருக்கிறார், கொன்று போட அல்ல. அவர் நம்மோடு இருக்கும்போது நம்ம யாரும் எதுவும் எந்த பிரச்சனையும் ஒன்றும் செய்துவிட முடியாது. நாம் விசுவாசத்தை காத்து கொண்டு நாம் விசுவாசத்தோடு வேத தியானத்தில் இருக்கும்போது விசுவாசம் வந்துவிடும். எந்த அளவுக்கு நாம் வேதத்தை தியானிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு விசுவாசம் வரும், விசுவாசம் வரும், பரிசுத்தம் வரும். இப்படிப்பட்ட காரியங்களினால் நம்மால் உறுதியாய் இருக்க முடியும். எப்படிப்பட்ட உபத்திரவத்திலும் உறுதியாய் நம்மால் தாங்கி கொண்டு இருக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள் நம்மை நாமே அர்ப்பணித்து மனதார கர்த்தருடைய கண்டிப்பையும் அவருடைய ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொள்கிற ஒரு கூட்டமாய் நாம் இருக்கக்கூடாது. அவர் ஆசீர்வாதம் என்பது இவ்வுலகத்தில் நாம் பார்க்கிறது மாம்ச காரியங்கள், சின்ன சின்ன விஷயங்களே. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் எவ்வளவோ வைத்திருக்கிறார். அதையெல்லாம் பெற வேண்டும் என்றால் நாம் சில பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனதார. அப்படி நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் கர்த்தர் நம் வாழ்க்கையில் குறுக்கிட்டு நம்மை சுத்திகரிக்க அனுமதிக்கும் போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது கண்டிப்பாக நாம் நம்முடைய துர்க்குணங்கள் எல்லாம் நீங்களாக்கப்பட்டு அவைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போய்விடும். நம்மை சுத்திகரித்து விடுவார். பரிசுத்தமாய் விளங்குவோம். நம்மை ஊழியக்காரர்களாக மாற்றுவார், ஊழியக்காரிகளாக மாற்றுவார், ஊழியம் செய்ய வைப்பார். நாம் இன்னும் சுத்திகரிக்கப்படுவோம். இப்படி பல முறை சுத்திகரிக்கப்பட்டு, முக்கியமாக ஒரு 3 முறை உபத்திரவங்கள் அதிகமாக வர வாய்ப்புண்டு. மிகப்பெரிய உபத்திரவங்கள் என்று சொல்லுவது. அப்படிப்பட்ட உபத்திரவங்களின் வழியாக, ஏனென்றால் இது தேவாலயத்தின் 3 திரைச்சீலைகளை குறிக்கிறது. அந்த 3 திரைச்சீலைகளும் 3 விதமான துன்பங்கள். அதை கடந்து போகும்போது நாம் மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் இடம்பெறுகிறோம். இதை பற்றிய விளக்கங்கள் ஏற்கனவே பலிகளை குறித்த செய்தியில் சொல்லியிருக்கிறோம். அப்படி நாம் சுத்திகரிக்கப்படும் போது நம் ஆத்துமா பரிசுத்தமானதாக மாறுகிறது. அப்படி பரிசுத்தமான ஆத்துமாவை கர்த்தர் எடுத்துக்கொள்வார், அல்லது அப்படிப்பட்டவர்கள் இரத்த சாட்சியாய் மரிப்பார்கள். தன் ஜீவனை போனாலும் பரவாயில்லை, கர்த்தருடைய வசனத்தை மீற மாட்டேன் என்று ஒருவர் நினைப்பதற்கும் தன் ஜீவனை கொடுப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான அந்த மன உறுதி என்பது விசுவாசத்தினால் கிடைக்கும். அந்த விசுவாசம் என்பது முழுமையாக்கப்பட்ட விசுவாசம்தான் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை தரும். அப்படிப்பட்ட மனநிலை வர வேண்டும் என்றால் நாம் கர்த்தரோடு சஞ்சரிக்கிற வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். கர்த்தரோடு சஞ்சரித்து வாழ்கிற வாழ்க்கை ஏனோக்கு ஐயாவை போல. அந்த காலத்தில் நடந்தது இந்த காலத்தில் இல்லை. எதற்கெடுத்தாலும் அந்த காலம் இந்த காலம் என்று பேசக்கூடாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நம் ஆண்டவர். எல்லா காலத்திலும் கர்த்தர் நம்மோடு பேசுவார், நம்மோடு சஞ்சரிப்பார். அவருக்கு பாகுபாடு கிடையாது. கால நேரம் எல்லாம் இந்த பூமிக்குள் தான். இதை விட்டு வெளியே, சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே போனாலே பகலிரவு கிடையாது. இந்த பூமியின் எல்லை மட்டும்தான் எல்லாம், கொஞ்ச தூரம் தான் அது. நாம் விஞ்ஞான உலகத்தில் இருக்கிறோம், அதிகமான அறிவு பெற்றிருக்கிறோம். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலம் இந்த காலம் என்று வேறுபடுத்தி பேசிக்கொண்டு நம் நாட்களை நாமே வீணாக்கிக்க கூடாது, வீணாக்கி கொள்ளக்கூடாது. வாழ்க்கையை வீணடித்து நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களை இழந்து போகக்கூடாது. பகல் இரவு வருவது பூமி சுற்றுவதில் இருக்கிறது. பூமியை மட்டும் கர்த்தர் நிறுத்தினால் பகலும் இல்லை, இரவும் இல்லை, நாள், மாதம், வருடம் எதுவும் இல்லை. அவர் அவ்வளவு பெரியவர். அவரை கர்த்தரை கால பரிமாணங்களுக்குள் வேறுபடுத்தி பார்க்க கூடாது. கர்த்தர் சொன்னால் அதை செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம். சொல்லாவிட்டால் நாமாகவே கற்பனை பண்ணி கொள்ளக்கூடாது. கர்த்தர் எப்பொழுதும் எல்லோரையும் பார்க்கிறவர், அவர்களோடு வாழ விரும்புகிறவர், சஞ்சரிக்க விரும்புகிறவர். ஏனோக்கு ஐயாவுக்கு இருந்த அதே உணர்வுகள் தான் இன்று நமக்கும் இருக்கிறது. அவர் மனிதராக தாய் வயிற்றில் 10 மாதம் பிறந்தார், வந்தார். அதே போலதான் நாமும் பிறக்கிறோம். அவரும் மனிதர், நாமும் மனிதர். அவரை தாழ்த்தி சொல்லவில்லை, அவரை போல நமக்கும் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று சொல்லுகிறோம். ஏனோக்கு ஐயாவை போல வாழ நம்மால முடியும். கர்த்தர் அந்த வாய்ப்பை நமக்கும் கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை நாமே அற்பமாய் எண்ணுவது அது ஒரு பொல்லாத சாத்தானின் தந்திரம், வஞ்சக எண்ணம் அது. அப்படி முதலில் எண்ணக்கூடாது. இதனால்தான் நிறைய தற்கொலைகள் நடப்பதற்கு காரணமாய் இருக்கிறது. நம்மை நாமே தாழ்த்துகிறேன் என்ற பேரில் கர்த்தருடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனிதனாகிய நாம் நம்மை கேவலமாக நினைக்க கூடாது, அற்பமாய் எண்ணக்கூடாது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவி, உயிர், அது மிக விலையேற பெற்றது, அவருக்கு சொந்தமானது. அவர் சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம் அருமையை நாமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் பரிசுத்தத்தை நாடுவோம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.